கண்டிப்பாக விஜய் தான்.
விஜய் தானா? ஓகே. ஏதோ வச்சு ப்ரோ சொல்கிறீங்க?
அவர் வந்து ஏதாவது புதுமையாக பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம்.
ம். இப்போ ஏடிஎம்கேலேருந்து செங்கோட்டையன் இணைஞ்சிருக்காரு கட்சியில், எப்படி பார்க்குறீங்க அதை?
ம்.
எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வலு சேர்க்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம் நமக்கு அந்த செங்கோட்டையன் பற்றிலாம் ஐடியா இல்லை.
இப்போ நிறைய கட்சியிலேருந்து விலகி விஜயோட இணைஞ்சிட்டு இருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
ம்.
விஜய்க்கு ரொம்ப ப- பலம் அதிகமாகுதுன்றனால சேர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவர் வந்து நிறைய ஒரு கண்டிஷன்லாம் இது பண்ணியிருக்காரு, டேர்ம்ஸ் எல்லாம் இதுன்னு போட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து நல்லா பண்ணுவார். புதுசாக யாராவது வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ அது விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் டிவி டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எதில் போனாலுமே அதிகமாக விமர்சனங்கள் தான் பார்த்துருப்பீங்க.
ஆ, ஆமாம்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
புதுசாக ஒருத்தர் விமர்சனம் வரதான் செய்யும். அதெல்லாம் மீறி ஜெயிக்கிறது தான் இது.
இல்லை, ஒரு ஒரு விவாதம்னா கூட பயங்கரமாக வளர்றாங்க, நிறைய வீடியோஸ்லாம் வெளியே வருது. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சப்போர்ட்டராக எப்படி தோணும்?
ம். சப்போர்ட்டாக என்ன, அவங்கள பார்த்தா கோவம் தான் வருது. அதாவது புதுசாக வராரு, அவங்களுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் வந்தால் கண்டிப்பாக தான் பெஸ்ட்டாக பண்ணுவார். ஸோ விஜய் வரணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
விஜய்க்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் தெளிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா வீடியோஸ்லாம் பார்க்கும்போது?
இல்லை, அவருக்கு இருக்கோ இல்லையோ, ஸோ அவருக்கு இல்லைனா கூட அவர் கூட நிறைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம்.
ஸோ இருக்குது, அவருக்கு இருக்குன்னு தான் நம்புகிறோம். கண்டிப்பாக
அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டர் யாருன்னு நினைக்கிறீங்க அவர் கூட இருக்கவங்க?
கூட இருக்கவங்க அவர் அவங்க நேம்லாம் கரெக்டாக தெரில. ஸோ அவர் விஜயகாந்தை பின்பற்றி வந்திருக்காரு. ஸோ பண்ணுவார். நிறைய பார்த்துருக்காரு. நிறைய அவர் எடுத்தவொடனே வரல, நிறைய வந்து அவர் வந்து பார்த்து பொறுமையாக இது பண்ணி தான் வந்திருக்காரு.
ம். ம். ஓகே.
ஸோ கண்டிப்பாக இது.
நம்ம விஜய் அண்ணன் டிவிகே தான் ப்ரோ.
ஏன் ஏன்?
எதனாலனா இவ்வளோ நாள் ஆட்சியில் இருக்கிறது ரெண்டு கட்சி தான் மாற்றி மாற்றி.
ம்.
இனிமேல் வந்து ஒரு புது மாற்றத்தை தமிழகத்தை ஏற்படுத்துவோமேனு அதுக்கு ஒரு இதனால தான் விஜய் அண்ணன் இது சொல்கிறோம்.
ம். ஆனால் விஜய்க்கு நிறைய விமர்சனம் இருக்கு, அவர் ஆவாரது வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிறைய கருத்து கணிப்புலாம் சொல்லுது.
ஆ
அதை பற்றி?
ஆயிரம் சொல்லுவாங்க ப்ரோ, ஆயிரம் பேர்.
ம்.
ஆனால் அவங்க இவ்வளோ தூரம் அந்த சினி ஃபீல்டை விட்டு வெளில வந்திருக்காங்க. ஒரு மக்களுக்கு ஏதாவது பண்ணணுங்கிற ஒரு நல்ல இதுக்கு வந்து வந்திருக்காங்க.
ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு இரநூறு கோடிக்கு மேலே சம்ப பட்ஜெட் அவங்க சேலரி வாங்குறாங்க.
ம்.
அதெல்லாம் விட்டு விட்டு இதில் வரணுன்னா ஒரு மேட்ரு இருக்கும்ல, இந்த ஒரு ஆப்ஷன் தான் ப்ரோ.
ம். ம். ஓகே, நீங்கள் ஃபேன்னால விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை?
இல்லை ஃபேன்னால இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக சிம்பு ஃபேன் தான்.
ம். ம்.
பிடிச்சிருக்கு, அவங்க வர்றாங்க.
ம்.
இதெல்லாம் மாற்றி மாற்றி ஏடிஎம்கே டிஎம்கே தான் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
புது கட்சி வரட்டுமே, ஏதாச்சும் புதுசாக மாற்றம் நடக்கும்ல, அந்த ஒரு இதுக்காண்டி தான் ப்ரோ.
ம். ஓகே, இந்த மாற்றத்தை விஜய் எடுத்துகிட்டு வந்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதனா ஒரு விஷயம் இருக்கா?
மாற்றம் பார்த்தோம்னா போதைப் பொருள் அது கொஞ்சம் ஒழிச்சாங்கன்னா அது நல்லாயிருக்கும் கொஞ்சம்.
ம். ம். விஜய் வந்து
அதுக்கப்புறம் கொஞ்சம் எஜுகேஷனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அது ஒரு இதாக இருக்கும்.
ம். ம். இப்போ கரண்ட்ல அதெல்லாம் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா?
அப்புறம் இப்போ எஜுகேஷன் சிஸ்டம்லாம் அந்தளவுக்கு கவர்மெண்ட்லலாம் கொஞ்சம் பேடாக தான் போய்ட்டுருக்கு.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் எஜுகேஷன் அதை இம்ப்ரூவ் பண்ணி கொஞ்சம் சிஸ்டம் அந்த எஜுகேஷன் சிஸ்டம்லாம் மாற்றினாங்கன்னா கொஞ்சம் ஓகே, நல்லா தான் இருக்கும் ப்ரோ.
ஓகே ப்ரோ, நான் ஒரு மூணு அரசியல் தலைவர்கள் சொல்கிறேன், அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஸ்டாலின்.
ப்ரோ அதெல்லாம்
இல்லை ப்ரோ, உங்கள் தனிப்பட்ட கருத்து தான், அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு
உங்களை பற்றி என்ன நினைக்கிறேன்னா சொல்கிறா அது சொல்கிறா
சொல்ல தரலாம், விட்டுருங்க. அடுத்து போயிடலாமா? அடுத்து விஜய். விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதான் ப்ரோ, இவ்வளோ சொன்னதெல்லாம் சொன்னதெல்லாம் அதான்.
ம். ஓகே. சீமான்.
சீமானார் சும்மா ப்ரோ, அவர் சும்மா அது என்ன ஒரு கட்சி இருக்குன்னு அவ்வளோதான்.
ம். ம்.
திரும்ப எந்த இதில் வந்திருக்காங்க, ஒரு ஒரு இதில் கூட அவங்க வின் பண்ணதில்லை.
ம்
சும்மா ஒரு கட்சி இருக்குது, அவ்வளோதான். அது சீமான்.
சரி, ஓகே, நீ சொல்லிடுறேன் ப்ரோ. இருபத்தி ஆறில் யார் முதல்வரானா நல்லா இருக்கும்?
என்ன ப்ரோ? விஜய் தான் ப்ரோ என்னோட இது.
விஜய். ஏன் ப்ரோ?
இப்போ என்னன்னா சொன்ன மாதிரி தான் ரெண்டு கட்சி தான் வந்துட்டு இருக்கு. ஒரு டைம் ட்ரை தான் பண்ணி பார்க்கலாமே.
ம்
இப்போ ஒன்று இத்தனை நாள் இதாக தான் போட்டுட்ருக்கோம், ஒரு டைமாச்சும் மாற்றி போடலாம்.
ம்
ஏன்னா அவர் நினச்சா படத்துலேயே வந்துட்டு எவ்வளோ கோடி சம்பாதிக்கலாம்.
ம்
இதில் தான் வந்து சம்பாதிக்கணும்னு கிடையாது. ஒரு ஏதோ ஒரு மாற்றத்துக்காக வராங்க. சரி, நம்மளும் ஒரு டைம் ட்ரை பண்ணலாமே.
ம்
எவ்வளவோ வருஷம் வருஷம் போடுறோம், அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா. அதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணிடலாம்.
ம் ஓகே.
அதுதான்.
விஜய்.
என்ன காரணம் விஜய் பிடிக்கும் சொல்றேன்?
நான் நல்லது நிறைய பண்ணுறேன், அதனால.
இப்ப என்ன அவ- இப்ப அவர் உங்களுக்கு சு- உ- ஒரு நம்பிக்கை வந்திருக்கணும் அவர் பேசுறத வச்சு. அவர் என்ன பேசி உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு?
ம். அப்புறம் நம்பிக்கை வந்துச்சு இல்லை, எவ்வளோ பேருக்கு நிறைய நல்லது பண்ணு, அதனால நம்பிக்கை, சரி வந்தால் நல்லாயிருக்கும்.
வேற எதுவும் கிடையாது. அவர் அந்த ஒரு நம்பிக்கை, அவர் அப்போ பொலிட்டிக்கல் ஐடி, அவரோட அவரோட தத்துவம், அந்த இப்ப தமிழ் தேசியம், திராவிடம் கொள்கைகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி கொள்கைகள்ல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அப்படிலாம் இல்லையே.
அ- அதெல்லாம் உங்களுக்கு விஜய் பிடிக்கும், அதுதான் பேசிக்கா அவர் அவர் போட்டு போடுறது.
பிடிக்கும்னுனால இல்லை, வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
உங்களுக்கு ஒரு விருப்பம், மாற்றம் எதிர்பார்க்குறீங்க.
எல்லாம் மாறும்.